தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை RN ரவியை கவர்னர் மீட் பண்ணியிருக்காரு இன்னைக்கு காலையில. அதுக்கு முன்னாடி RN Ravi கிட்ட தொடர்ந்து அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருந்தாரு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அந்த ஆன்லைன் சட்ட மசோதாக்காக.
ம். ம்.
ஆனா அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை.
ம்ஹ்ம்.
ஆனா பிஜேபி அண்ணாமலை எதிர்கட்சின்னு சொன்னா உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாரு.
ம்.
அதிலிருந்தே இவங்களோட அரசியல் நிலைப்பாடை நம்ம தெளிவா வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அண்ணாமலை வந்து எதுக்காக வந்து ஆளுநர் பார்த்தாருன்னா முக்கியமா ரெண்டு விஷயம் சொல்றாரு. அவரே இந்த பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
முதல் விஷயம் என்னன்னா, ஜூலை மாதம் செஸ் ஒலிம்பியாட் சென்னையில் நடந்தது, கோலாகலமா நடந்தது. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட நாடுகள் இருந்து இங்க கலந்துகிட்டாங்க. அதுல பிரதமர் தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சியில எவ்வளவு தூரம் பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கணும் மாநில அரசு, ஆனா தமிழக அரசு முறையா செய்யவே கிடையாது.
ம்.
அந்த மெட்டல் டிடெக்டர் சரியா வேலையே செய்யல.
ம்.
அந்த கையில இருக்கும்ல அந்த மெட்டல் டிடெக்டரா இருக்கட்டும், இல்ல அந்த வாசல் மாதிரி இருக்கும்ல, அதுவுமே சரியா வேலை செய்யவே கிடையாது.
ஆர்ச் மாரி இருக்கும். ம்.
ஸோ பொம்மை மாதிரி தான் வச்சிருந்தாங்க. இது மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு. இதை மத்திய அரசே மாநில அரசு கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க, இவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அதெல்லாம் தான் எடுத்துட்டு வந்து இதை நீங்க வந்து ஆடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு ஆளுநர்கிட்ட. ரெண்டாவது மேட்டர் என்னன்னா, பிரதமர் அனைத்து வீடுகளுக்கும் அந்த குடிநீர் வழங்கும் திட்டத்தின்படி 69 லட்சம் அந்த குடிநீர் கனெக்ஷனை கொடுக்க சொல்லி மாநில அரசுக்கு மத்திய அரசு பிரதமர் நிதியிலிருந்தே ஃபண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனா இவங்க வந்து மாநில அரசு முறைப்படி அதை செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் ரெண்டாவது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ஆளுநர்கிட்ட அண்ணாமலை. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு முழுக்க சரியாவே செய்யல, திருநெல்வேலி, விழுப்புரம், அப்புறம் திருவண்ணாமலை. முக்கியமா விழுப்புரத்துலயும் திருவண்ணாமலையும் பிஜேபிக்காரங்க கிரவுண்ட் ஒர்க்கே பண்ணாங்க.
ம்.
அங்க வெறும் பைப் கனெக்ஷன் மட்டும்தான் இருக்கு.
ம்.
பைப் மட்டும் இருக்குன்னா திறந்து விட்டா தண்ணி எல்லாம் வராது,
காத்து தான் வருன்றாங்களா? ம்.
கீழே ஃபுல்லா அதுக்கான கனெக்ஷனே கிடையாது
ஆமா. மேல மட்டும் அந்த பைப் இது மட்டும் நட்டு வச்சுட்டு போயிட்டாங்க போல.
போயிருக்காங்க. இதனால பல நூறு கோடியில் ஊழல் நடந்திருக்கு, இதையும் கவர்னர் ஆடிட் பண்ணணும்னு நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
ஓகே, முதல்ல ரெண்டு கோரிக்கை. ஆனா எங்க ஒண்ணே ஒண்ணு இடிக்குதுன்னா, அந்த பாதுகாப்பு குறைபாடுன்னு சொன்னார்ல, அப்பவே மாநில அரசு கோட்டை விட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சா ரெண்டாவது முறை வந்திருந்தாரு பிரதமர் மோடி.
ம். ம். ம்.
இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி திண்டுக்கலுக்கு வந்திருந்தாரு பட்டமளிப்பு விழாவுக்கு. அப்ப எவ்வளவு தூரம் அலர்ட்டா இருந்திருப்பாங்க, அப்பவே இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்களா மாநில அரசுக்கு, நீங்க மொதல் டைமே சரியா பண்ணல அப்படின்னு
ம். ம். இந்த தடவ ஒழுங்கா பண்ணுங்கன்னா, அந்த திண்டுக்கலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. ஆனா இவ்வளோ நாள் கேப்ல விட்டு இவர் இப்ப வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஓகே, அதை நீங்க சொன்ன மாதிரிதான் ஆடியோ முடிஞ்சுல, அடுத்த சீசன் இது, அதுக்கு அடுத்த சீசன் வேற.
ம். <laughs> ஆமா. பஞ்சாப்ல பாதியிலே அனுப்பிச்சு விட்டாங்க. இங்க வந்துட்டு போயிட்டாரு சேஃபா. இருந்தாலும் குளறுபடி இருக்குன்னு சொல்றாங்க பாதுகாப்புல.
ஆனா உண்மையாலுமே அண்ணாமலை சொல்றது மாதிரி பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சுன்னா நிச்சயம் தமிழக அரசு கவனிக்கணும், கவனிக்கணும், கவனிக்கணும்.
ம். ம்.
முதல்வர் MK Stalin 3 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர். இன்னைக்கு வந்து அரியலூர் வந்து போயிருக்காரு.
ம்.
கரெக்டா அரியலூர்ல பல திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கப்ப, தொடங்கி வச்சுக்கிட்டு இருக்கப்பதான் இங்க அண்ணாமலை வந்து ஆளுநரை மீட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
உடனே பதில் சொல்லணும்ல, ஏன்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் எப்படி சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்ன்ட்டு தான் அண்ணாமலையோட கேள்வியா இருக்கு.
ம். ம்.
உடனே இன்டெரக்டா பதில் சொல்லியிருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். என்ன சொல்றாருன்னா, சட்ட ஒழுங்கு கெடவே இல்லை, கெடுக்கலாமான்னு சில பேர் சதி பண்றாங்க, அப்படி கெடுக்கவே முடியலன்னு சில பேர் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அமைதி பூங்காவா இருக்கிறத பார்த்துட்டு சில பேருக்கு இல்ல, பல பேருக்கு வயிறுலாம் இங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம். அ.
ஆனா மக்களுக்கு நான் ஒரு தெளிவா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்களாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கீங்க, கவலையே படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஒரு நம்பிக்கையா தான் சொல்லியிருக்காரு. ஆனா லைட்டா புலம்பல் மாரி தெரியுது.
புலம்பிக்கிட்டே இருக்காப்புல முதல்வர் வந்து தூங்கவே விட மாட்டேங்கிறேன்னு புலம்புனாரு.
ம். கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை பண்றாங்க. எதிர்க்கட்சியில இருந்து ஒரு பிரச்சனை பண்றாங்க. எனக்கு தூக்கமே இல்லங்கிற மாரி தான் இதுவும் இருக்குது. ம்.
புலம்பல் திலகம் ஆயிட்டாரு அவரு.
ஆமா.
என்னன்னா கழகத் தலைவன் படம் ஓடிச்சா இல்லைங்கிறாரு கவலை, மாசுகிட்ட வேற பேசிக்கிட்டு இருந்தாரு.
அ. ஆமா, பேசிட்டு இருந்தாரு. மாசு இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. நேத்து தான் நம்ம அவ்வளோ சொன்னோம். இன்னைக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போயிருக்காரு. போயிட்டு லிஃப்ட்ல போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருக்காங்க அதிகாரிகள்லாம். லிஃப்ட் பாதியிலே நின்றுச்சு. ஐயோ என்ன நின்றுச்சே அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கும்ல, அதை திறந்து அது வழியா எல்லாம் ஜம்ப் பண்ணி வெளியே வந்தாங்க. அரசு மருத்துவமனையில லிஃப்ட் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அமைச்சர் போறாரு, அப்ப பாதியிலே நின்றுச்சு.
அரசு மருத்துவமனைகளோட லட்சணம் என்னங்கிறத ஒரு அமைச்சர் உதாரணமா இருந்து மக்கள்கிட்ட காட்டிக்கிட்டாரு.
ம். ஆமா, காட்டி விட்டுட்டாரு. அவர் போனதுனால இந்த செய்தி வந்து பெரிய அளவுல வந்துச்சு. ஆனா அது டெய்லி நடக்குதாம். நிறைய அரசு மருத்துவமனைகள்ல லிஃப்ட் சரியாவே இல்லை. அவசரமா ஒருத்தரை போய் பார்க்கணும், ஒரு பேஷண்ட்டை போய் பார்க்கணும்னா பாதி வழியில இப்படி நின்றுச்சுன்னா டாக்டர்ஸ் அதுல மாட்டிக்கிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் அது.
அதே மாதிரி அவர் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாப்புல, அப்படியே கீழே சைஸா வந்துட்டாப்புல.
அதுக்கப்புறம் ம். ஆமா, ஜம்ப் பண்ணி வந்துட்டாரு.
யாராவது பருமனா இருந்தா எப்படி கூட்டிட்டு வர முடியாது? உடல்நிலை குறைவா இருக்கவங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, அவங்க எப்படி வருவாங்க அதில் தப்பிச்சு?
ம். ம்.
இதுதான் லட்சணம்.
ஆமா. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் வெளியே வந்து பேசும்போது இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகள்ல வந்து லிஃப்ட் எல்லாம் இனிமே பராமரிக்கப்படும், சரி செய்யப்படும்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பட்டு திருந்துறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டா வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
அதேதான். ஆக்சுவலி ஸ்டான்லி மட்டும் கிடையாது பிரதர், நீங்க ராயப்பேட்டை போங்க, அப்புறம் வந்து ராஜீவ்காந்தி போங்க, எல்லா இடங்களுமே எப்படி இருக்குன்னா ஒரு கிளீனாவே இருக்காது.
ம். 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 ம்.
ஆக்சுவலி நோயாளிகள் சுத்தமாகவும் சுகாதாரத்துல இருந்தா அதுவே பாதி நோயை வந்து குணப்படுத்திடும்.
ம்.
அங்க வந்து டாய்லெட்டுக்கே நீங்க போக முடியாது, அவ்வளவு அசுத்தமா இருக்கும். அது பப்ளிக் டாய்லெட்டோட மோசமா இருக்கு அரசு மருத்துவமனையில இருக்கிற டாய்லெட்ஸ் எல்லாமே. இதெல்லாமே கவனத்துல கொள்ளணும்.
ம். ம்.
இது லிஃப்ட் மட்டும் கிடையாது, எல்லாமே பிரச்சனையா தான் கிடக்கு.
ஆமா,
அந்த தான் தொங்கிட்டு இருக்கு மருத்துவமனைகளே பாதியில.
ம்.
கவனிங்க தயவு செஞ்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல திட்டம் தொடங்கி தான் வச்சிருந்தாங்க. இந்த மெரினா பீச்சில் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு கோடி செலவுல வந்து கடற்கரை சாலையிலிருந்து அந்த கடல் வரைக்கும் ஒரு பாதை அமைச்சிருந்தாங்கல்ல.
ம். ஆமா.
ஏன்னா நேற்று வந்து பொதுமக்கள்லாம் வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ஆமா. அது மாற்றுத்திறனாளிகளுக்காக அமைக்கப்பட்டது. ஆனா பொதுமக்கள் நடந்து போறவங்கலாம் அதுல நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா, விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதுல ரெண்டு வகையான பார்வை இருக்கு.
ம். ம்.
ஆனா மாற்றுத்திறனாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சக மனிதர்கள் கூட சகஜமா பழகதான் நாங்க விரும்புறோம், எங்களுக்கு மட்டும் தனி பாதை இருந்தா அதுவே ஒரு மாதிரி எங்களுக்கு சங்கடமா தான் இருக்கும், அவங்க கூட ஒன்னா வரட்டும், அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அந்த பலகை எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கான்னு தான் பார்க்கணுமே தவிர இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள் சைட்ல இருந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம். ம். இதுவும் அவங்க ஒரு நல்ல விஷயம் தான் அவங்க சொல்றதும்.
எவ்வளவு உன்னதமான இது பாருங்க.
ம்.
எல்லாருமே வருத்தப்படுறாங்க, ஐயோ உங்களுக்கு இதாயிருமான்ட்டு.
ஆமா.
பட் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்போம்னு தான் சொல்றாங்க.
ம். ம், ம்.
ஆனா கொஞ்சம் அதுல போய் செல்ஃபி எடுக்கிறது, டேமேஜ் பண்றது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா. அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இல்லாம போயிட்டு வந்துட்டு இருந்தா ஒரு பிரச்சனையும் இருக்காது. கர்நாடகால மணிப்பால் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அங்க வந்துட்டு ஒரு மாணவரை வந்து ஒரு பேராசிரியர் தீவிரவாதி அப்படின்னு மீன் பண்ற மாதிரி ஒரு இஸ்லாமிய மாணவரை பார்த்து அவர் பேசுறாரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அந்த மாணவர் இப்படி சொன்னோன்னே அந்த பேராசிரியர் பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லீம்னாலே தீவிரவாதி தானா, தினம் தினம் நாங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த பேராசிரியர் வந்து சிரிச்சுக்கிட்டே, நீ என் மகன் மாதிரிப்பா, நான் ஒரு ஃபன்னுக்காக சொன்னேங்கிற மாதிரி சொல்றாரு. இது வந்து உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப கேட்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய வைரல் ஆயிருக்கு சமூக வலைதளங்கள்ல.
ஆமா, இப்ப என்னன்னா அந்த ஆசிரியருக்கு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா பாத்தீங்களா அந்த மாணவருக்கு அறிவு கூட அந்த ஆசிரியருக்கு இல்லைங்கிறதான் தெள்ள தெளிவா தெரியுது.
ம், ம். ம்.
அந்த மாணவர் கேள்வி எழுப்பியிருக்காரு, இதுவே உங்களுடைய மகனோ மகளோ இருந்தா இந்த மாதிரி நீங்க சொல்லி நக்கல் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி ஃபன் பண்ணுவீங்களா நீங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க.
ஆமா, உங்க மகன் மாதிரி தான் நினைச்சு சொன்னேன்னு இருக்காரு. அதுக்கு அவரும் கேட்டிருக்காரு, மகனை இப்படி சொல்லுவீங்களான்ட்டு. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் இது மன்னிப்பு கேட்கிற விஷயம் இல்ல, நீங்க யாருங்கிறத இந்த விஷயம் வந்து வெளிக்காட்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவர் வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல சக மாணவர்கள் எல்லாருமே கூட எல்லாரும் நிக்கிறாங்க.
ம்.
தீவிரவாதி கசாப் அப்படிங்கிற மாதிரி வந்து பயன்படுத்தினா அந்த மாணவருடைய மனது எவ்வளவு புண்படும், அந்த சமுதாயத்துடைய மனது எவ்வளவு புண்படுங்கிறது ஆசிரியருக்கு தெரிய வேணாமா?
ம். ம்.
இவங்கெல்லாம் தான் வந்து அடுத்த தலைமுறையை மேல வரும்னு சொல்லிட்டு போதிக்கிறாங்களாம்.
ம்.
இன்னொரு வீடியோவும் பரவி இருக்கு குஜராத்ல.
ம்.
குஜராத்ல 27 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறது பாஜக தான்.
ம்.
எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது யாருன்னா ஆம் ஆத்மி தான், காங்கிரஸ் கூட கிடையாது.
ம்ஹும். ஆமா, அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும்னு ஆம் ஆத்மி தான் தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா,
சரி நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அசோக் கெலாட் போய் உட்கார்ந்துருக்காரு.
அதுவுமே எப்படின்னா பண்ணணுமே, நம்ம நடைப்பயணங்க ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து கேள்வியா வருது, சரி ஒரு 2 நாள் கால் ஷீட் எங்க கொடுங்கிற மாதிரி ஒரு சினிமா ஹீரோ கால் ஷீட் மாதிரியே பிஹேவ் பண்றாரு ராகுல் காந்தி.
ம். ம். ம்.
அப்புறம் எங்கிட்டு வந்து எதிர்கட்சியா வர்றது குஜராத்ல.
ஆமா, எதிர்கட்சி அந்தஸ்தே போயிரும் போல. மெக்சனா அப்படிங்கிற இடத்துல வந்து அசோக் கெலாட்டும் கார்கேவும் போய் காங்கிரஸ்க்காக பிரச்சாரம் பண்ணலான்னு போயிருக்காங்க. கூட்டத்துல ஒரு காளை மாடு உள்ள வந்துருச்சு. அந்த வீடியோவும் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா,
அவங்க நினைச்சிருப்பாங்க, எங்க சண்டையே பெரிய சண்டையா இருக்கு, இதுல இந்த மாடு வேற அப்படின்னு நினைச்சிருப்பாரு கெலாட்லாம்.
நாங்களே கூட்டத்தை எப்படியாவது கூட்டிக்கிட்டு இருக்கோம். அதுல
எங்க கட்சிக்குள்ள இருக்க கூட்டமே கூட்டம் கூட்டமா இருக்காங்க, அவங்களே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுல இந்த மாடு வேற கூட்டத்தை கலைச்சு விடுது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
எதிர்கட்சிக்காரன் பண்ண சதியா இருக்குமோ ஒரு வேளை.
ஆனா யாருக்கும் காயம்லாம் ஏற்படல. அது மாடை வந்து அப்புறம் அப்புறப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசியிருக்காங்க. ம்.
ஆனா காலமடம் வந்து சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க.
ம். ஆமா. குஜராத்ல இன்னொரு மேட்டர் என்னன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி 89 தொகுதிகளுக்கு வந்து வாக்குப்பதிவு நடக்க போகுது. அந்த தொகுதிகளுக்கான பிரச்சாரம் வந்து இன்னையோட முடியுது. அதனால இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கு. கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, 92 தொகுதிகள்ல ஆம் ஆத்மி வந்து 92 தொகுதிகளுக்கு அதிகமா நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி வந்து 150ன்னாரு, அப்படியே 130ன்னாரு, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வராரு. எங்க போய் நிப்பாருன்னு தெரியல.
அநேகமா ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே 50ன்னு வந்துருவாருன்னு நினைக்கிறான்.
ஆமா, ரிசல்ட் வந்தோடனே உண்மையும் தெரிஞ்சிரும்.
ஆமா, 53வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவால நடந்துகிட்டு இருக்கு. கடந்த ஒரு வார காலம் நடந்தது.
ம்.
அதுல நிறைய படங்கள்லாம் திரையிடப்பட்டது. பல மொழிகள் படம், பல நாடுகள் படம்லாம் அது திரையிடப்பட்டது. காஷ்மீரி ஃபைல்ஸும் திரையிடப்பட்டிருக்கு.
ம்.
அதை பார்த்துட்டு ஜூரியான நாடோ லாபிட் அதிர்ச்சி ஆயிருக்காரு.
ம். ம். ம்.
அவர் மைக் பிடிச்சி பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி படங்களை வந்து ஒரு கலைப்பிரிவுல ஒரு போட்டியா வந்து ஒளிபரப்பு பண்ணதுக்கே நாங்க வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். இதை படம் பாக்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியும் ரொம்ப கலக்கமாவும் இருக்கு, ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்கிற மாதிரி. ஆனா அனுபவம் கேரளாம் போயிருந்தாரு, நமக்கெல்லாம் பாராட்டுவாங்க நம்ம நடிப்புக்கு அப்படின்லாம் வந்து போய் உட்காந்துருந்தாரு அங்க.
ம். ம். உட்கார்ந்திருந்தாரு. அவரு எப்படி சொல் ம்.
பட் நோஸ் கட் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா. ரொம்ப அருவருப்பத்தக்க வகையில சில சீன்ஸ் எல்லாம் இருக்குங்கிற மாரியும் அவர் சொல்லியிருந்தாரு. அது பெரிய சர்ச்சை கிளப்பியிருக்கு. அந்த படம் வந்ததுல இருந்தே, அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்ததுல இருந்தே சர்ச்சை தான்.
ஆமா,
கொஞ்ச நாள் அடங்கி இருந்துச்சு. இப்ப திரும்ப வந்து ஒரு சர்ச்சையாயிருக்கு.
ஆக்சுவலி இந்த வருஷம் ஃபுல்லாவே இந்த படத்தை வச்சு சர்ச்சை தான்.
ம்.
ஏன்னா பிப்ரவரி மாசம் அந்த படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, மார்ச் மிட்ல படம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டே இருந்தாங்க.
ஆமா.
இந்த பேசிட்டே இருக்கிறது யாருன்னா ஃபுல்லா பிஜேபி காரங்க தான்.
ம். ம். அவங்க பேசி பேசி அவங்க ஸ்டேட்லலாம் அந்த பிஜேபி ஆள்ற மாநிலத்துலலாம் இதுக்கு டாக்ஸ் ஃப்ரீலாம் குடுத்தாங்க. இப்போ என்னன்னா, அந்த பெரிய சர்ச்சையானதுக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கான இந்தியா தூதர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்திய மக்கள் கிட்ட ஏதாவது நாங்க இது பண்ணியிருந்தோம்னா மன்னிப்புங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருந்தாலும் இந்த சர்ச்சை ஓயாதுங்கிற மாதிரி தான் தெரியுது. தொடர்ச்சியா ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
இன்னொரு சர்ச்சை சீனால வந்து வெடிச்சிருக்கு. எப்பயுமே ஆதிக்க மனோபாவத்தோட அடக்குமுறைய பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது நிச்சயம் வெடிச்சே தீரும். அதுதான் தியரியே, பிசிக்ஸ் தியரி அதே தான், அரசியல் தியரியும் அதே தான்.
ம். ஆமா. ம்.
அங்க வந்து இப்ப மக்கள் கிளர்த்திருந்து பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஜி ஜின்பிங்கை வீட்டுக்கு அனுப்பணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்க.
ம். ம். ஆமா. ஷாங்காய், பீஜிங் இந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. மக்களும் ஒண்ணு சேர்ந்து வீதியில இறங்கி போராடிட்டு இருக்காங்க. காவல்துறை அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு பல முயற்சிகள் எடுத்தும் அது பலிக்கல. ஏன்னா தொடர்ச்சியா போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு. வேற வகையில வந்து சீன அரசு வந்து இதை கட்டுப்படுத்தலாம்னு அந்த ட்விட்டர்லலாம் வந்து போலி அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதை அவங்கள திசை திருப்புறதுக்கான சில விஷயங்களை இதை பத்தி நியூஸே வராம பாத்துக்கிறது அந்த மாதிரி வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அது பெருசா பலிக்காதுன்னு தான் சொல்றாங்க. பயங்கரமா மக்கள் வந்து கிளர்ந்து எழுந்திருக்காங்க. ரிஷி சுனாக் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீனாவோட அந்த பொற்கால உறவு வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு இந்த சமயத்துல சொல்லியிருக்காரு. இந்த போராட்டம் ஆரம்பிச்சிருக்க சமயத்துல பிரிட்டனுக்கும் சீனாவுக்குமான அந்த உறவு வந்து முடிந்து விட்டதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுவும் ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இதுக்கு முன்னாடி ஒண்ணு நீங்க கவனிக்கணும், இந்தோனேஷியால மோடியும் ரிஷி சுனக்கும் ஒன்னா பேசிக்கிட்டாங்க பாத்தீங்களா?
ம். ம். ஆமா, பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்களா இல்லையா, ரிஷி சுனக் வந்து அப்படி முடிச்சு போடணும்.
ஓ! அதுக்கப்புறம் தான். ம். அதுக்கப்புறம் தான் இங்க இப்படி பண்ணியிருக்காரா?
ஆனா என்னன்னா
Okay, okay. ஆனா அவர் சீனான்னு சொல்லியிருக்க மாட்டாரு. வேற ஏதாவது சொல்லி புரிய வச்சிருப்பாரா இருக்கும்.
எப்படியோ சொல்லியிருப்பாரு, இதா இந்த மேப் இருக்குல்ல, நோ நோ
பாருங்க. ஓ! அப்படின்ட்டு இருப்பாரு.
ஆனா இன்னொரு காமெடி என்னன்னா, இதுல சீனால இருந்து என்ன ஜின்பிங் என்ன சொல்றாருன்னா, உலக அமைதிக்காக வடகொரிய அதிபர் இவர் இருக்கார்ல கிம் ஜாங் உன், அவரோட சேர்ந்து நாங்க வேலை பண்றதுக்கு தயாரா இருக்கணும். உலக அமைதியை கெடுக்கிறதுக்காகவே அவர் மிசைல் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட இவர் சேர்ந்து உலக அமைதிக்காக பாடுபட போறாராம்.
இது நம்ம ஆளுநர் அண்ணாமலை காமெடியோட அதிரி புதிரி காமெடியா இருக்கு, இன்டர்நேஷனல் காமெடியா இருக்கு இது.
ஆமா, பயங்கர காமெடி பண்ணிட்டு இருக்காங்க எல்லா அரசியல்வாதிகளும். இந்த இதே தான் வேலையா வச்சிருக்காங்க போல.
ஆனா வந்து என்னன்னா, இப்ப அண்மையில பார்த்தோம் இலங்கையில மக்கள் போராட்டம் வெடிச்சது.
ம்.
அங்க பிரதமர் அதிபர் வீட்டுக்கு தான் வந்து போனாங்க.
ம். ம்.
மக்கள் போராட்டம் வெடிச்சிச்சுன்னா இறுதியில மன்னர் வந்து கவிழ்ந்தே தீருவார்.
ஆமா, கூப்புல உட்கார வச்சிருவாங்க யாரா இருந்தாலும்.
அதுதான் நீதி. கவனமா இருக்கணும் குமாரு, பாத்துக்கோங்க.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுல நடக்கிறது அடுத்து நம்ம வீட்டுல நடந்துரும். பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க. போன் ரிங்ஸ், மணி 12:15 ஆச்சு.
மாம், எப்படிடா டைம் பார்க்காமலே கரெக்டா சொல்ற?
மத்தியானம் 12:15. நான் செத்துட்டேன்னா இல்லையான்னு கஸ்டமர் கேர்காரன் செக் பண்ற டைம் அப்படின்னு. பீப்புள் திங்கிங், மனசுக்கு பிடிச்சவங்கள நேசிக்கிறோம், அவங்க கூட தான் வாழ போறோம்னு வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது.
காட் திங்கிங், அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
விரைவில் டாஸ்மாக் மதுபானங்களில் பார்கோடு, அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் பார் கேடுங்கிறது புரியாது போல.
ஹோட்டல் சர்வர் சாப்பிட வர கஸ்டமரை விட
கேமராவும் கையுமா வரவன் தான் நிறையா.
அவங்க தான் வந்து ஃபுல்லா கட்டு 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 போயிடறாங்க.
Food reviewers.
food Reviewer நீங்க ஆரம்பிக்க கூடாது. ஓகே, நீங்களே சொல்லுங்க.
ம்.
அமர் பிரசாதம் ரொட்டி சார் யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ரொட்டி கொடுக்கலாமா? வேணாம் வேணாம், அவார்டுக்கு மரியாதை போயிடும்.
ஓ,
வேற யாரு கொடுக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு ரொட்டியுடைய பாஸ் மண்ணாமலை, சாரி அண்ணாமலைக்கே வந்து கொடுக்கலாம்.
ஆ. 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 ஆ.
என்னன்னா வந்து ஃபைல்லாம் தூக்கிட்டு வந்து போயிருக்காருல்ல, இதெல்லாம் முடிஞ்சு 6 மாசம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இருக்கும்.
ம். ம்.
அதனால யாரு சாமி இவரு அப்படின்னு கொடுத்துடலாம்.
யார் சாமி இவரு? ஆமா, கொடுத்துடலாம், கரெக்டா இருக்கும். எல்லாமே வித்தியாசமா தான் பண்ணுவாரு, சம்பந்தம் இல்லாம தான் பண்ணுவாரு.
ஆமா,
அதனால யாரு சாமி இவரு? நல்லா வருது.
அவார்ட் கோஸ் டு அண்ணாமலை.
ம்.
யாராவது சிரிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாங்க என்ன கேட்போம்ட்டு.
நேத்தும் கேட்டோம், இன்னைக்கும் கேட்போம், அதேதான்.
நேற்று நிறைய பேர் லைக் போட்டுருந்தாங்க.
ஆமா, கொஞ்சம் லைக்.
2500 லைக்கை தாண்டி போயிருந்ததை நினைக்கிறப்ப அதே உற்சாகத்தோட வந்து இன்னைக்கு எழுதணும் பண்ணோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி தொடர்ந்து பண்ண காத்திருக்கோம். நிறைய பேர் அதே மாதிரி ஷேர் தட்டி விட்டு ஷோ 1 லட்சம் வர வச்சிங்கன்னா கம்பெனி சார்பாக மகிழ்ச்சி அடைவோம்.
ம். ஆமா, நன்றி.
நன்றி, வணக்கம்.